Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சேமியாவும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு சூப்பரான பாயசம் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் பாயசம் செஞ்சுருப்பீங்க. ஒரு சில நேரம் கெட்டியாக இருக்கும், இல்லைன்னா தண்ணியாக இருக்கும். வாங்க நான் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி சொல்கிறேன் என்னோடய ஸ்டைலில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை எடுத்துக்கிறேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் போட்டு முந்திரியும் திராட்சையும் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அளவு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நெய்யில் போட்டு வறுத்துடலாம். சேமியாவை இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம பாயசம் செய்தோன்னா சேமியா வந்து கரைஞ்சி போகாமல் இருக்கும், நல்லா முழுசு முழுசாக இருக்குங்க. இது சேமியா கரைஞ்சி போச்சுனாலும் சம்டைம் வந்து பாயசம் வந்து கெட்டி விழுந்துடும். அதனால் சேமியாவை இந்த மாதிரி வறுத்துட்டு போடும்போது அது கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். சேமியா வந்து கரையவும் செய்யாது. அதனால் லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நெய்யில் வறுத்துட்டு சேர்க்குறதுனால அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஜஸ்ட்டு நான் கழுவி வச்சுருக்கேன். கழுவுனதுக்கே இந்த ஜவ்வரிசி வந்து கரைஞ்சிடும். இன்னொன்று வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வரிசி வாங்கிட்டிங்கன்னா அது வந்து கரையாது. என்கிட்ட இது இருக்கிறதுனால நான் இதை எடுத்துருக்கிறேன். இதையும் அதே நெய்யில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசியும் வறுத்துட்டு போடுறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக உதிரி உதிரியாக வருங்க. அதனால் நெய்யில் லைட்டாக வறுத்துடுங்க. அதாவது வறுக்கிறது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கிட்டிங்கன்னா ஜவ்வரிசி வேக வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். பாயசமும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். அதனால் ஜவ்வரிசியை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த ஜவ்வரிசி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடும். அது மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கிளறும் போது இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம சேமியாவையும் ஜவ்வரிசியும் நெய்யில் வறுத்துட்டு போட்டோம்னா அதோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா கம கமன்னு நெய் மணத்தோடு இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. பாருங்கள், இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. ஜவ்வரிசி நல்லாவே வெந்து வந்திருக்கு. அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நாலுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆயிருக்கும். நல்லா பொது பொதுன்னு வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முக்கால் வேக்காடு வெந்தோடனேயே நம்ம இதில் வந்து பால் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஜவ்வரிசி வந்து ஃபுல்லாக வேக விடக்கூடாது.
முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தாலே போதுங்க. இந்த டைமில் இதுக்கு வந்து பால் சேர்த்துடலாம். மீதி பக்குவம் வந்து நம்ம பால் சேர்த்ததுக்கப்புறமா சேமியா எல்லாமே சேர்ப்போம். அதோட நேரத்துலையே அதுவும் சேர்ந்து ஒரே ஈவனாக வெந்து வந்துடும். நீங்கள் முன்னாடியே ஜவ்வரிசியை ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா கடைசி நேரத்தில் அது குழஞ்சிரும். பாயசமும் வந்து ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தோடனேயே நீங்கள் பால் சேர்த்துருங்க. நீங்கள் ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு சேர்க்குறதா இருந்ததுன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வெந்தோடனேயே நீங்கள் பால் சேர்த்துருங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். பால் சேர்த்ததுக்கப்புறமா பால் நல்லா கொதிச்சு வரணுங்க. கொதிச்சுட்டு ஒரு மாதிரி லேயரெல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். சைட்லெல்லாம் ஏடு படிய ஆரம்பிச்சிரும். அந்த பதம் வரைக்கும் லைட்டாக கிளறி விடுங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமாவும் ஜவ்வரிசியை இடையில இடையில கிளறி விடுங்க. இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துடலாம். சேமியாவையும் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுடுங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் பாலை கொதிக்க விட வேண்டாங்க. நான் பாலோட அளவு வந்து இன்றைக்கி ஒரு லிட்டர் பால் சேர்த்துருக்கிறேன். நூறு கிராம் சேமியா, நூறு கிராம் ஜவ்வரிசினா ஒரு லிட்டர் அளவு பால் சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். சர்க்கரை வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. சேமியா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சக் அது கூட ஏலக்காய் வந்து உணுக்கி வச்சுருக்கிறேன். அந்த ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பாயசத்துக்கு செய்யும்போது இந்த மாதிரி உணுக்கிட்டு போடுங்க. ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சதை சேர்க்குறத விட இந்த மாதிரி உணுக்கிட்டு போட்டோன்னா பாயசத்தோட டேஸ்ட்டு நல்லா கம கமன்னு மணமாக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சேமியா சேர்த்து ஏலக்காய் சர்க்கரை எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கிளறி விடுங்க. சைடில் எல்லாம் பாலோட ஏடு படிஞ்சிருந்ததுன்னா அதெல்லாத்தையும் எடுத்து எடுத்து உள்ளே விட்டுட்டு கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் பால் வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அந்த டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து சேமியா எல்லாமே பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் கிரேப்ஸையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பச்சை கற்பூரம் எடுத்து ரெண்டு ஃபிங்கருக்கும் நடுவில் வச்சு லைட்டாக உணுக்கி விடுங்க. அதாவது ஒரு அரை பிஞ்ச் அளவு மட்டுமே போதுங்க. உணுக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கம கமன்னு பாயசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சேமியாவும் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், கரையாமல். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் பாயசம் எவ்வளவு லிக்விடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செய்து பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் மணமும் அவ்வளவு அருமையாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுது. ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடித்திடலாம். பாலோட அளவை பொறுத்து செய்கிற டைமும் மாறும். பால் பொங்குற டைம் மட்டும்தான் ஆகும். இந்த டேஸ்டான பாயசத்தை நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.